CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறவுள்ளது. ஒருபுறம் அரசியல் கட்சிகள் பிரச்சாரத்தை நிறைவு செய்ய உள்ளன. மறுபுறம் செய்தி நிறுவனங்களும் ஊடகங்களும் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பை வெளியிடும் முயற்சியில் இறங்கியுள்ளன. அந்த வகையில் பிரபல டிஜிட்டல் ஊடகமான Chanakyaa மக்களவைத் தேர்தலுக்கான கருத்து கணிப்பை வெளியிட்டது. 23 தொகுதிகளில் 6442 பேரிடம் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. இதில் தமிழகத்தில் திமுக கூட்டணி வெல்லும் என 47% பேரும், அதிமுக கூட்டணி வெல்லும் என 19% பேரும், பாஜக கூட்டணி வெல்லும் என 27% பேரும், நாம் தமிழர் வெல்லும் என 7% பேரும் தெரிவித்திருந்தனர். இதில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி வெல்லும் என மக்கள் தெரிவித்த கருத்து அப்படியே வாக்கு சதவீதமாக மாற வாய்ப்புள்ளதாகவும், பாஜக மற்றும் அதிமுக தங்கள் வாக்குகளை பரிமாறிக்கொள்ளலாம் எனவும் Chanakyaa தலைமை செய்தி ஆசிரியர் ஆர். rangaraj pandey தெரிவித்திருந்தார். பிரபல ஆங்கில ஊடகமான டைம்ஸ் now மற்றும் ETG research இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான இண்டி கூட்டணி 44% வாக்குகளை பெறும் என்றும், அதிமுக கூட்டணி 17% வாக்குகளையும், பாஜக கூட்டணி 19% வாக்குகளையும், மற்ற கட்சிகள் 20% வாக்குகளை பெறும் என கணிக்கப்பட்டு இருக்கிறது. வெல்லும் தொகுதிகள் அடிப்படையில் திமுக தலைமையிலான இண்டி கூட்டணிக்கு 31 முதல் 33 இடங்களும், பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 2 முதல் 6 இடங்களும், அதிமுக 1 முதல் 3 இடங்களையும், மற்ற கட்சிகள் 2 தொகுதிகளை வெல்ல வாய்ப்புள்ளதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. தந்தி டிவி நடத்திய கணிப்பில் தமிழகத்தில் திமுக கூட்டணி 42% வாக்குகளையும், அதிமுக கூட்டணி 34%, பாஜக கூட்டணி 18%, நாம் தமிழர் கட்சி 5% வாக்குகளையும் பெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் திமுக கூட்டணி 34 இடங்களையும், பாஜக கூட்டணி ஒரு இடத்திலும் 5 தொகுதிகளில் இழுபறி நீட்டிப்பதாகவும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. Chanakyaa நிறுவனத்தின் கணிப்பை மற்ற ஊடகங்களின் கணிப்புகளும் பிரதிபலித்து இருப்பது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ளது.